ஜனநாயகம்னு சொல்லிட்டு உருப்படாமையே போகிறதுக்கு பேர் எதுக்கு ஜனநாயகம்? selvaperunthagai ஏன் இப்படி திடீர் என்று பேசுகிறார் என்பதும் ஒரு ஆச்சரியமான விஷயம். selvaperunthagai பேசியதற்கு பின்னால் ஒரு சிறு மர்மங்கள் கூட இருக்கலாம். ஆட்சி கவிழக்கூடிய நிலை வந்தால் நாங்கள் ஆதரவாக இருப்போம். ஆதரவாக இருக்கணும்னா ஒன்றும் பண்ண வேணாம், வெளிநடப்பு பண்ணாலே ஆதரவு தான் அது.
ம்.
annamalai இல்லாத பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் கூட்டணி வரலாம். நான் எல்லா விதமான பாசிபிலிட்டிஸும் சொல்கிறேன். இதெல்லாம் தாண்டி இதே மாதிரி பழையபடி மூணு விதமாக நின்னா அப்போ திமுகவுக்கு தான் அட்வான்டேஜ். அதை நம்பி தான் ஒரு கால் முதல்வர் ஸ்டாலின் 200ன்னு சொல்கிறாரோ என்னமோ. இவங்க எப்படியும் ஒன்றா சேர மாட்டாங்க, இதே மாதிரி வாக்குகள் பிளவுபடும், அப்போ 200 ஈஸியாக வாங்கலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம் விஷால்.
பாஜகவில் இப்படி இருக்குதுன்னா congress தரப்புல வந்து அதிக ஜனநாயகத்தை பார்க்க முடியுது சார். குறிப்பா மேடைகள்லயே வந்து எத்தனை நாளைக்கு தான் நம்ம வந்து அடுத்தவங்களை நம்பியே இருக்கிறது, நம்ம என்னைக்கு ஆளும் இடத்துல வர்றது, நம்ம என்னைக்கு கொடுக்குற இடத்துக்கு வர்றது அப்படின்னு selvaperunthagai வெளிப்படையா பேசுறாரு. அதற்கு அதே மேடையில வந்து evks elangovan மாநில தலைவருக்கு எதிராகவே கருத்து தெரிவிக்கிறாரு.
ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
ஆமா, அப்போ congress கட்சியில ஒரு ஜனநாயகத்தன்மை இருக்கிறது நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இதை வந்து இதுக்கு பேர் ஜனநாயகமா? எனக்கு புரியல. அதாவது இங்கிலீஷில் ஒரு வார்த்தை உண்டு, ஃப்ரீக்கும் ஃப்ரீ ஃபார் ஆல்க்கும் வித்தியாசம் இருக்குது. ஃப்ரீ அப்படின்னா நீங்கள் you are free to talk. Free for ஆல்னா நம்ம மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து விவாத மேடைன்னு வருமே, அதுக்கு பேர் தான் ஃப்ரீ ஃபார் ஆல். 4 பேரும் அட் அ டைம் பேசிக்கிட்டு இருப்பான். பத்தாவதுன்னு வந்து காம்பியரும் சேர்ந்து பேசிகிட்டு இருப்பான். இன்ஃபேக்ட் இந்த 4 பேர் பேசுகிறத விட காம்பியர் தான் அதிகமாக பேசிக்கிட்டு இருப்பார். அவர் தன்னுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருப்பார். அந்த 4 பேர் கருத்துக்களை கேட்குறத விட இந்த காம்பியர் தன்னுடைய தொகுப்பாளர் வந்து தன்னுடைய கருத்துக்களை அதிகமாக பேசி கொண்டிருப்பார். இதுதான் இன்றைக்கி வந்து நான் எந்த டிவியும் சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். இதுதான் விவாத மேடைன்னு. அது விவாத மேடைன்றதை விட அது வேறு ஏதோ ஒரு மேடைன்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். அதை மாதிரி வந்து ஒரே மேடையில் அப்படி இப்போ எப்படி வந்து tamilisai வந்து annmalai க்கு எதிராக வந்து ஒரு வலைதளத்தில் பரப்பியதோ இல்லை பேசியதோ வந்து தவறோ, அதே மாதிரி செல்வ பெருந்தகையும் evks இளங்கோவனும் ஒரே மேடையில் அப்படி பேசியது தவறு. அதாவது நான் சொல்கிறது வந்து இதனால் வந்து congress வந்து வளர்ச்சி அடையுமா என்றால் இப்போ இருக்கிற வளர்ச்சியை விட ஒரு படி கீழே தான் போகும். அப்புறம் அதுக்கு பேர் ஜனநாயகம். நீங்கள் வந்து ஜனநாயகம்னு பெருமையாக சொல்லலாம். ஜனநாயகம்னு சொல்லிட்டு உருப்படாமையே போகிறதுக்கு பேர் எதுக்கு ஜனநாயகம்?
ஒரு கட்சியை வளர்க்கறதுக்கு ஒரு தலைவர் தீர்க்கமான முடிவு எடுக்கலாம்ல.
இல்லை இல்லை, அதாவது selvaperunthagai வந்து பேசியதில் ஒன்றும் தவறில்லை.
ம்.
மிகைப்படுத்தல்னு சொல்லலாம்.
ம்.
மிகைப்படுத்தி இருக்கிறார்.
அது பேராசைன்னு சொல்லலாம்.
ஏன் அரசியல்னு வந்தாலே ஆசைக்கும் பேராசைக்கும் வித்தியாசம் என்ன? ஏன் 1,00,000 கோடி ஒரு மந்திரி சம்பாதிச்சாருன்னு அவர் பேரில் வந்து இப்போது கேஸெல்லாம் நடக்குது. சம்பாதிக்கிறத நிறுத்திடுறாங்களா? 1,00,000 கோடி பத்தாதா? எத்தனை தலைமுறைக்கு வரும்? அதெல்லாம் பேராசை இல்லை.
இல்லையா? நான் கவுன்சிலராக இருக்கும்போதே வந்து மெர்சிடஸ் பென்ஸ் வச்சுருக்கிறவங்களாம் இருக்கான் இன்றைக்கி திராவிட மாடலில். அப்போ அது பேராசை இல்லை. அப்போ பேராசைங்கிறது வந்து அரசியலில் வந்து ரொம்ப சகஜம். அது வந்து தனிப்பட்ட ரூபத்திலும் இருக்கலாம், ஒரு கட்சி ரூபத்தில். இப்போ காங்கிரஸில் வந்து selvaperunthagai வந்து ஆட்சி மலர்ப்புனா ரெண்டு காரணமாக இருக்கலாம். ஒன்று வந்து தொண்டர்கள் வந்து கொஞ்சம் ஊக்குவிக்கணும், கொஞ்சம் அப்படி ஒரு நம்ம தனியாக ஒரு நாள் அவர் தெரியாதா ஆட்சி மலர்னா இன்றைக்கி இப்போ வாங்கின இந்த evks elangovan சொன்ன கருத்தில் எனக்கு வந்து எந்தவித மாறுபாடும் இல்லை. திமுகவும் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இல்லை என்றால் நம்ம இந்த 8-10 சீட்டு வாங்கியிருக்க முடியாது பாண்டிச்சேரி சேர்த்து அப்படிங்கிறது 100% சரியான கருத்து evks elangovan. ஆனால் evks elangovan வந்து இதே மேடையில் அந்த கருத்தை சொல்லாமல் தனியாக செல்வ பெருந்தகையை கூப்பிட்டு, evks elangovan செல்வ பெருந்தகையை விட மூத்த அரசியல்வாதி, பாரம்பரியம் உள்ளவர் ஈவிகே சம்பத்தோடைய. அப்போ அவர் வந்து ரொம்ப நீங்கள் சொல்கிறீங்க தெரியுது ஊக்கப்படுத்தணும்னு, அதே சமயத்தில் ஓவர் பில்டப் இந்த இதில் சொல்கிற மாதிரி ஏதோ வடிவேலு படத்தில் வர மாதிரி ஓவர் பில்டப் உடம்புக்கு ஆகாது, கொஞ்சம் பார்த்து பேசுங்க, திமுகவோட அது வந்து நமக்கு ஒரு இது வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி, அதாவது அவருடைய வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா நான் திமுக சப்போர்ட்டர் அப்படின்னு பேசுகிற மாதிரி evks பேசுகிறாரு. அவர் மூத்த அரசியல்வாதியாக என்ன சொல்லியிருக்க வேண்டும்? தம்பி selvaperunthagai சொல்வது நியாயம்தான். நம்ம தனியாக மற்றவர்களுடைய வாக்கு வங்கியை நம்பியே கட்சி நடத்துவது என்பது சரியான ஒரு இது இல்லை. அதே சமயத்தில் திமுக நமக்கு வந்து செய்திருக்கும் உதவி, நம்ம கூட்டணியில் இருக்கக்கூடிய இதை நம்ம மரியாதை பண்ணுறோம். அப்படி கொஞ்சம் அதை ஒரு பேலன்ஸ் பண்ணி பேசி அப்படி பண்ணியிருந்தால் evks elangovan வந்து வயதில் மட்டுமில்லை அரசியலிலும் முதிர்ச்சி பெற்றார் என்று ஏற்றுக்கொள்ளலாம். இப்போ வயசு வரைக்கும் தான் கேரண்டி பண்ண முடியும், அரசியலில் சொல்ல முடியல. ஏன்னா இவரே கருணாநிதியை கண்ணாமுன்னான்னு திட்டியிருக்கார். யார்? evks elangovan. நரேந்திர modi யை சொல்லும்போது கொரில்லா மாதிரி நடந்து போகிறாருன்னு சொல்லியிருக்கார். பர்சனல் கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கார். அவருடைய வயதுக்கும் அனுபவத்துக்கும் கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாத சில கருத்துக்கள்லாம் தெரிவிச்சிருக்காரு. அவருடைய ஸ்டைல் அதுன்னு வச்சுக்கலாம். திமுகவில் சில சமயம் அந்த வெற்றி இது வெற்றி அது தீப்பொறி ஆறுமுகம் இப்படிலாம் இருப்பாங்க.
தீப்பொறி ஆறுமுகம்.
இப்போ ஒருத்தர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு இருப்பாங்க. இப்படி இவங்களுக்கும் தெரியும் அந்த மாதிரி 4 பேர் வேணும்னு தான் வச்சுருக்காங்க. வேணும்னு நினச்சா அவங்கள அடக்க முடியாதா? அப்போது evks elangovan இந்த மாதிரி பேசுவது வந்து மரபாக அப்படி பேசுகிறார். இதனால் வந்து கட்சி வளர்ந்துதான்னு பார்த்தீங்கன்னா எங்கே வளர்ந்தது? உண்மையிலேயே அவர் சொல்வது உண்மை. 10 இடத்துலையும் வந்து திமுக இல்லைன்னா ஜெயிச்சிருக்க முடியாது. நீங்கள் ஆனால் வந்து selvaperunthagai என்ன ஏதோ இன்னும் இதை விட கட்சி இன்னொரு 1% வளரணும்னு நினைக்கிறாருன்னு வைப்போம், வளரலாம்.
அதையே வந்து எதிர்த்து பேசி அவர் மேடையில் வந்து அவருக்கு ஒரு என்ன சொல்கிறது, அவர் ஏதோ திமுகவுக்கு எதிரானவருங்கிற ஒரு என்ன சொல்கிறது ஒரு இமேஜை வந்து கிரியேட் பண்ணணும் evks elangovan ஒன்று. ரெண்டாவது, selvaperunthagai ஏன் இப்படி திடீர் என்று பேசுகிறார் என்பதும் ஒரு ஆச்சரியமான விஷயம். ஏன்னா சில மாதங்களுக்கு முன்னால் அவர் வந்து இதில் வந்தபோது, congress தலைவரான போது, ஸ்டாலின் சொல்லிதான், முதல்வர் ஸ்டாலினுடைய பரிந்துரையின் பேரில் தான் மேலிடத்தில் congress இல் வந்து செல்வ பெருந்தகையை வந்து தலைவராக்கினார்கள். கார்த்தி சிதம்பரம், ஜோதிமணி, மாணிக் தாக்கூர் போன்றவர்கள் பல பேர் வந்து அதற்கு கே.எஸ். அழகிரியே வந்து மறுபடியும் கண்டினியூ பண்ணணும்னு நினச்சார். இப்படிலாம் இருக்கும் பொழுது selvaperunthagai வந்ததற்கு காரணம் பெரிய அளவில் வந்து முதல்வர் ஸ்டாலின் வந்து selvaperunthagai வந்தால் இன்னும் சரியாக இருக்கும்னு சொன்னார்னா, அவர் ஏன் இப்போ இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொன்னால் அதற்கு பின்னால் வந்து வேறு சில மர்மங்கள் இருக்குமோ? ஏன்னா அரசியலில் எதுவுமே நம்ம சும்மா நம்ம நீங்கள் நானும் பேசுகிற மாதிரி இந்த எதேச்சியாக அந்த எதேச்சையெல்லாம் வந்து அரசியலில் கிடையாது. எல்லாருமே சிந்தித்து தான் பேசுவார்கள். அது பேசுவது தவறோ சரியோ ஏதோ ஒரு அஜெண்டாவோடு தான் பேசுவாங்க. அது மாதிரி பேசும்பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா வேறு நேர்காணலில் போன நேர்காணலில் பேசணும்னு நினைக்கிறேன். பாஜக modi தலைமையில் வந்து ஜெயிச்சு அவங்க தான் அநேகமாக ஆட்சி அப்படின்னு ஓரளவுக்கு பெரிய அளவுக்கு அவங்க 273 தாண்டலைன்னா கூட 240 வாங்கிட்டாங்க. மற்ற இது வரும்பொழுது திமுகவிலிருந்து ஒரு முக்கியமான பிரமுகரை அனுப்பித்து நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தர முடியாது, கூட்டணியில் சேர முடியாது, ஆனால் வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஆட்சி கவிழக்கூடிய நிலை வந்தால் நாங்கள் ஆதரவாக இருப்போம். ஆதரவாக இருக்கணும்னா ஒன்றும் பண்ண வேணாம், வெளிநடப்பு பண்ணாலே ஆதரவு தான், அது ஆட்டோமேட்டிக்காக அந்த கவுண்டில் இதாகிடும் அப்படி என்று பேசினார் என்று தகவல்கள் நான் தான் முத முதல்ல வந்து அதில் வந்து பல நேர்காணல்களில் வந்து தமிழ்நாட்டில் முதன் முதலாக அதை நான் தான் பேசினேன்.
ம்.
நான் ஏதோ கற்பனை பண்ணி பேசிட்டேன்ல, சில பத்திரிகை செய்திகள்லேயும் வந்தது. ஒரு பத்திரிகையில் அப்படி வந்து அவர் போய் யாரை சந்திச்சாருங்கிற ஒரு புகைப்படம் கூட வந்தது.
ம்.
இது என்னைக்கு? 4ஆம் தேதி நைட்டு முடிவுகள் வந்த இரவு அன்னைக்கு. நான் அது ரைட்டு தப்புன்னு நம்ம விமர்சனம் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. அவங்க ஒரு சேஃப்டிக்கு வச்சுக்கிறாங்க. இதுக்கு பதிலாக வந்து என்ன கேட்டாங்கன்னு நமக்கு தெரியாது. உங்களுக்கு தேவைப்பட்டால் ஆதரவு தரோன்னா அரசியலில் எல்லாமே கிவ் அண்ட் டேக் தான். அது bjp யாக இருந்தாலும் congress ஆக இருந்தாலும் திமுக அதிமுக யாராக இருந்தாலும் கிவ் அண்ட் டேக். நீ என்ன கொடுக்குற, நான் என்ன கொடுக்குறேன், இது ஒரு அது என்னன்றது அவங்களுக்குள்ள உள்ள விஷயம். ஒரு கால் இருக்கலாம், நிறைய கேஸெல்லாம் இருக்குது, கொஞ்சம் பார்த்து செய்யுங்கன்னு இருக்கலாம். இல்லை வந்து இண்டி கூட்டணி வந்ததுன்னா 6 மாதத்துக்கு ஒரு பிரதமர் வருவாங்க, அப்படி வந்தால் நிலையான ஆட்சி இருக்காது. ஒரு நிலையான ஆட்சி வந்தால் தான் தமிழ்நாட்டுக்கு வந்து எதாவது நிதி கிதி கரெக்டாக கிடைக்கும். ஒரு நல்ல விதமாக கூட இருக்கலாம். நம்ம வந்து விமர்சனம் தான் பண்ணணுங்கிறது இல்லை. ஸோ இதை மாதிரி ஒரு வரும்பொழுது இப்போ எனக்கு கிடைத்த செய்தியோ இல்லை என்னை மாதிரி மீடியாவுக்களுக்கு கிடைத்த செய்தியோ, ஒரு புகைப்படமே வந்ததுன்னு சொன்னேன், மீடியாக்களுக்கு கிடைத்த செய்தியோ செல்வ பெருந்தகைக்கு கிடைத்திருக்காதா congress தலைவர்? அப்போ அவர் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் பாஜகவோட நெருங்குற மாதிரி இருந்தீங்கன்னா நாங்கள் வந்து அப்புறம் வேறு மாதிரி. அப்போ என்ன அர்த்தம்? நாங்கள் வளர வேண்டும், நாங்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி மலரட்டும், எத்தனை நாள் மற்றவர்கள் முதுகிலேயே நம்ம வந்து சவாரி செய்வது, இந்த மாதிரி அர்த்தத்தில் பேசுகிறாருன்னா ஒரு கால் அவர் வந்து ஸ்டாலினுக்கு ஒரு இண்டிகேஷன் கொடுக்குறாரோ என்னமோ. நீங்கள் அப்படி பாஜகவோட நெருங்கினா இவங்க எங்கே போவாங்க? அதிமுக பக்கம் தான் போகணும். தமிழ்நாட்டில் வந்து அப்படி தானே, அதுதானே ஒரு ஸ்டாண்டே. இந்த பக்கம் ஒன்று வைகோ அங்கே இருப்பார், அப்படி இல்லைன்னா இங்கே வந்துடுவார். திருமாவளவன் கொஞ்ச நாள் வந்து இங்கே இருப்பார், அப்படி இல்லைன்னா அங்கே தான் போய் ஆகணும். ஸோ இந்த ரெண்டு இப்படி தான் இருக்குது. இது வரைக்கும் இந்த ரெண்டு பக்கம் தான் இருக்குது. பாஜகன்னு இப்போ தான் புதுசாக வந்திருக்கு. அது மூன்றாவது அளவுக்கு இருக்குமா, இரண்டாவது இடத்துக்கு வருமானதெல்லாம் போக போக 2026 தான் தெரியும். ஸோ அந்த வகையில் selvaperunthagai பேசியதற்கு பின்னால் ஒரு சிறு மர்மங்கள் கூட இருக்கலாம். திமுக வந்து மறைமுகமாக மத்திய பாஜக அரசுக்கு அப்புறம் எதேச்சியும் அந்த தேர்தலுக்கு அப்புறம் நீங்கள் வந்து முதல்வர் இவங்கெல்லாம் அமைச்சர்கள்லாம் பேசும்போது பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசுங்கிற வார்த்தை யூஸே பண்ணல, மத்திய அரசுன்னு யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னால் வந்து ஒன்றிய அரசுன்னு யூஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த இடத்துல வரும்போது என்னால் சகோதரி tamilisai வந்து சுட்டி காட்டாமல் இருக்க முடியவில்லை. ஒரு இடத்துல ஒன்றிய அரசு என்று சொல்வது வந்து பாஜகவிற்கு வந்து பிடிக்காதது அப்படிங்கிற அளவுக்கு annamalai அளவில் இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன ஒன்றிய அரசு? ஏன்னா rahul gandhi சொன்னதுடைய விளைவு அது. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, India is not a single nation, it's a union of states. உண்மை அது இல்லை, நம்மளோட சட்ட அமைப்பு அப்படி சொல்லலை. ரிப்பப்ளிக் ஆஃப் இந்தியான்னு தான் சொல்லுது. சோவியத் யூனியன் வந்து சோவியத் யூனியன் ரிப்பப்ளிக் அது பிரிஞ்சு போச்சு, அது யூனியன்.
சோஷலிஸ்ட் ரிப்பப்ளிக்.
ஆனால் இந்தியா வந்து யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ்னு எந்த சட்ட அமைப்புலையும் சொல்லலை. rahul gandhi சொன்னார். அதுக்கு கூட வந்து ஷஜாத் பூனாவாலான்னு பாஜகவை சேர்ந்த ஸ்போக்ஸ்மேன் அவர் சொன்னார், அப்படின்னா நாங்கள் கூட சொல்லலாம், rahul gandhi ங்கிற ஒரு மனிதர் இல்லை, is a union of various parts minus பிரெயின்னு சொன்னார். மூளையை தவிர மற்ற பாகங்கள்லாம் சேர்ந்த ஒரு உருவம் அவர் மனிதர்னு கிண்டலுக்கு அந்த பதிலுக்கு பதில்னு சொல்கிற மாதிரி. அப்போ இவங்க ஒன்றியம்னு tamilisai வந்து ஒரு இடத்துல அந்த ஒன்றியம்னு வந்து அதை பயன்படுத்தி அது ஒரு சின்ன சர்ச்சையானது. அது அப்புறம் அந்த சர்ச்சை பெருசாகாமல் அடங்கிடுச்சு. அப்போது எது எது ஒன்றியத்தை விட்டுடும், எதுக்காக சொல்கிறேன்னா இப்போ வந்து மத்திய அரசுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, திமுக வந்து பாஜகவுடன் சற்று நெருங்க முயற்சி செய்கிறதோ அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அப்போது congress தன்னுடைய அதிருப்தியை காண்பிக்க என்ன செய்யணும்? பதிலுக்கு ஏதாவது ஒன்று சொல்லணும்.
ஆனால் இங்கே இன்னொரு பாயிண்ட் பார்க்கப்படுது சார். இப்போ annamalai அவர்கள் வந்து 2021 தலைவர் ஆன பிறகு 3 ஆண்டுகளில் வந்து ஒரு வளர்ச்சியை காமிச்சாலே இது ஏன் நம்ம காட்டக்கூடாதுன்னு selvaperunthagai நினைக்கக்கூடாது?
தவறில்லைன்றனா நான் 3% கூட சொல்ல, 1% வளர்ச்சி வரட்டும்னு கூட சொல்கிறேன். அவ்வளோதான் வரும்ன்றதுக்காக சொல்லலை.
ஆனா இந்த ஆங்கிள் அவர் யோசிக்க வாய்ப்பு இல்லைன்றீங்களா ஒருவேளை?
இல்லைன்னா அது அதனால தான் முதல்ல அதை சொன்னேன். இந்த மர்மத்தை பற்றி ரெண்டாவது தடவை தான் சொன்னேன், ரெண்டாவது தான் சொன்னேன்.
ம்.
முதல்ல என்ன சொன்னேன்னா, அவருடைய ஏன் இப்போ நினைக்கலாம், ஏன் ஒரு annamalai எங்கேருந்தோ ஐபிஎஸ்ஸாக இருந்துட்டு ரிசைன் பண்ணிட்டு வந்து இந்த கட்சியில் 4% கீழே வாங்கினதை வந்து 11-12% வாங்க வச்சார். நம்ம ஏன் congress வந்து இப்போ congress வந்து இந்த 2019 தேர்தலை வந்து கம்பேர் பண்ணும்போது 2% கம்மியாக வாங்கியிருக்கு.
ஆமா.
அப்போ ஏன் நம்ம வந்து அதாவது 4 வாங்கின ஆள் வந்து 12 வாங்குறாரு, 12 வாங்கின நம்ம 10 தான் வாங்குகிறோம், ஏன் நம்ம 18 வாங்கக்கூடாது, ஏன் வாங்க முடியாதுன்னு நினைத்தால் அதில் ஒன்றும் தவறு இல்லை. ஒரு கட்சியில் உள்ள தலைவர் அந்த கட்சியை டெவலப் பண்ணணும்னு நினச்சா அதில் ஒன்றும் எந்த 1% கூட தவறு இல்லை. அதனால தான் சொன்னேன், selvaperunthagai சொன்னதை வந்து நம்ம வந்து எந்த விதத்திலும் தவறு என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. மிகைன்னு வேணாலும் சொல்லலாம், பட்டு எல்லாமே மிகை தான். இப்போ கூட திமுகவில் வந்து நாங்கள் 234 தொகுதியில் 200 நம்ம தொகுதியை பிடிப்போம்னு சொல்கிறாங்க.
ஆமா. ஆமா. modi வந்து 400 ஆப்கி பார் 400 பார் சொன்ன மாதிரி ஸ்டாலின் அவர்களும் 200 சொல்லியிருக்காரு சார்.
தோசவ் அதான் அவர் தோசை பார் தான், தோசை பார் ரைட்டு.
தோசோ பார்.
நான் வந்து அவர் 200 வாங்குவாரா மாட்டாரா, வாங்குவாங்களா மாட்டாங்களான்னு இப்போ ரொம்ப டூ ஏர்லி. இப்போ அதை பற்றி ஏன்னா அரசியல் நிலைப்பாடுகள் எப்படி வரப்போகுதுன்னு தெரியல.
ம்.
ஒரு பக்கம் சொல்கிறாங்க edappadi இல்லாத அதிமுகன்னு ஒரு பேச்சு அடிபடுது, சாத்தியம்ங்கிற மாதிரி. சாத்தியமாக இல்லையா நமக்கு தெரியாது. அரசியலில் எதுவுமே நடக்கலாம்.
ம்.
அதுதான் நான் வந்து நிறைய இடங்களில் சொல்லுது. அண்ணாதுரைக்கு அப்புறம் நெடுஞ்செழியன் தான் வந்து உறுதியாக வந்து ஸ்டாம்ப் பேப்பரில் எழுதி வச்ச மாதிரி இருந்தபோது அதை தாண்டி மதியழகனை தாண்டி ஆசை தம்பியை தாண்டி சாதிக் பாட்சாவை தாண்டி கருணாநிதியால் போலையா? அதே வந்து எம்ஜிஆர் வந்து இறந்தபோது அவர் கூடவே இருந்த ஆர்.எம். வீரப்பன் சொன்ன ஜானகி அம்மா வந்து 13 நாள் அமைச்சராகி ஆட்சி தாக்கு பிடிக்க முடியாமல் போனாங்க. ஒரு வண்டியிலேருந்து தள்ளிவிடப்பட்டார் என்று சொல்லப்பட்ட ஜெயலலிதா அவங்களா விழுந்தாங்களா தள்ளி விடப்பட்டாரான்னு நமக்கு தெரியல. பட் அந்த வண்டியில் வந்து அவங்கள ஏற்றிக்கலன்னு சொல்லி அந்த அவருடைய இறுதி ஊர்வல வண்டியில் அவர் வந்து திருநாவுக்கரசு தான் வந்து சேவல் சின்னமாக வந்து வச்சு ஜெயலலிதாவை முன்னிலைப்படுத்தி கொண்டு வந்தது யாருன்னா இப்போ congress இல் இருக்கிற திருநாவுக்கரசு. ஜெயலலிதா அதிமுகவையே அதுக்கப்புறம் இரட்டை இலையை வந்து வசப்படுத்தினார், அவர் முதல்வனார். ஆனால் அடுத்த 2-3 வருஷத்தில் திருநாவுக்கரசை வந்து அதிமுகவில் தூக்கி வெளியில் போட்டார், அவர் congress உக்கு போனார். இதை அதாவது அரசியலில் இதெல்லாம் வந்து எது வேணாலும் நடக்கலாம். இதில் வந்து நன்றி விசுவாசம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா
அரசியல் பண்ண முடியாது.
அரசியல் பண்ண முடியாது. பெரியாரோட அப்போவே கூட இருந்தவர் அவர் அண்ணாதுரை வெளியில் வந்தார். அண்ணாதுரை வெளியில் வந்தபோது அண்ணாதுரையோட பிறப்பை பற்றி பெரியாரும் சரி பாரதிதாசனும் சரி, அவர் இவர் வந்து குயில் பத்திரிகையில் பாரதிதாசன், அவர் வந்து விடுதலை பத்திரிகையில் பெரியார் அவர் அண்ணாதுரையுடைய பிறப்பை பற்றி கொச்சையாக எழுதினார்கள்.
ஆனால் அதே அண்ணாதுரை வந்து அதுக்கப்புறம் உள்ள அந்த திமுக வந்து அதை தவிர நிறைய பெரியார் வந்து 21ஆம் பக்கம்லாம் என்னமெல்லாமோ சொல்லியிருக்காரு. முன்னேற்றக்காரன் அப்படி பண்ணுவான் இப்படி பண்ணுவான்னு ரொம்ப மோசமாக பேசியிருக்காரு. அதை தாண்டி இன்றைக்கி தமிழ் தந்தைன்னு அவருக்கு வந்து ஊர் பூரா செலவைக்கிறது யார்? திமுக. ஸோ இதனால் அரசியலில் வந்து இதில் வந்து நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை. அந்த வகையில் 200 சீட்டு வாங்குறேன்னு இவர் சொல்கிறார். வாங்கினா இப்போ 40 வாங்கின மாதிரி வாங்கினா, பட் எல்லாமே மாறலாம். ஏன்னா 2014 என்னாச்சு? 37 சீட்டு, 39ல் 37 அதிமுக, 1 bjp, 1 பாமக. 2014 modi முதல் தடவை பிரதமரான போது திமுக 0. அடுத்த 2019 பாருங்கள், எம்பி சீட்டில் பேசுகிறோம். ஒரே ஒரு சீட்டு ஓபிஎஸ் பையன் மட்டும்தான் வந்து அதிமுக சைட்லேருந்து ஜெயித்தார். பாக்கியெல்லாம் வந்து திமுக கூட்டணி, விசிக அதை மற்ற இவங்கெல்லாம் கூட்டணி. இந்த தடவை பாருங்கள், 40க்கு 40, இதையும் சேர்த்து புதுவையும் சேர்த்து. ஸோ அரசியல் களம் எப்படி வேணாலும் மாறலாம். மக்கள் வந்து ஒன்று அப்படியே இந்த பக்கம் இருக்கான், இல்லைன்னா இந்த பக்கம் அப்படியே வந்துடுறான். இப்போ நீங்கள் வந்து 2014 வந்து திமுக வந்து இவ்வளவு மோசமாக தோற்கும் என்று எதிர்பார்த்துருக்குமா? 40ல் வந்து 39ல் வந்து 39ம் இல்லாமல் 0ன்னு வந்தது எதிர்பார்க்க முடியுமா? முடியாது. இன்றைக்கி அதிமுக 0ன்னு வந்தது எதிர்பார்த்துருக்க முடியுமா? பாஜகவாவது வளர்ந்து வரும் கட்சி, அதிமுக வளர்ந்த கட்சி. அப்படி இருக்கும் பொழுது 0 வாங்கும்னு எதிர்பார்த்துருப்பான்? இல்லை. அப்போ 2026 வந்து என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 200 திமுக கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம். இரண்டாவது பெரிய கட்சியாக அதிமுக இருக்குமா பாஜக இருக்குமானா காலம்தான் பதில் சொல்லும். ஸோ அதனால் வந்து இப்போது அரசியல் இப்போ கரெக்டாக சொல்ல போனீங்கன்னா தமிழ்நாடு அரசியல் வந்து ஃப்ளூயிட் ஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு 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 டிரான்சிஷன், ஒரு அதாவது என்ன திரவ நிலைமை, லிக்விட் அப்படிங்கிற மாதிரி அந்த ஃப்ளூயிட் ஸ்டேட், திரவ நிலைமை. ஏன்னு கேட்டால் திமுக வந்து பெரிய பிரச்சனைகள் வந்து அங்கே ஒன்றும் இல்லை. ஆனால் அவருடைய பிரச்சனையெல்லாம் வெளியிலேருந்து வர்ற பிரச்சனைகள், இடி ஊழல் வழக்கு, கொஞ்சம் உள்கட்சி அரசியலும் இருக்குது திமுகலையும். இப்போ KN Nehru அந்த மாதிரி சில பேர், துரைமுருகன், இவங்களுக்கெல்லாம் சில வருத்தங்கள் இருக்குது. இந்த வருத்தங்களை தாண்டி கட்சியை பிளவுபடுத்தும் அளவுக்கு அந்த வருத்தங்கள் போகுமான்னு கேட்டால் வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா துரைமுருகன் தனியாக ஒரு உதாரணமாக பேசுகிறோம், ஒன்றும் துரைமுருகனும் கே நேருவோ தனியாக கட்சி ஆரம்பித்தா போனி ஆகுமான்னு கேட்டால் ஆகாது. குடும்ப அரசியல்னு வந்ததுக்கப்புறம் அதுவே தான். இப்போ rahul gandhi எவ்வளோ மோசமாக இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் அவரை கட்டிட்டு தான் அழுகுறாங்க. rahul gandhi யே வந்து சொல்கிறாரு, வாரணாசியில் மட்டும் வந்து பிரியங்கா காந்தியை வந்து நிற்க வச்சுருந்தா modi தோற்றுருப்பாருன்னு. என்னையா கொஞ்சம் கூட ஒரு மானமில்லாத அரசியல்வாதி, நீ என்னையா சொல்லணும்? வாரணாசியில் நான் நின்று இருந்தால் modi யை தோற்கடித்திருப்பேன்னு சொன்னால் நீ அரசியல்வாதி, அதுவும் ஆண் அரசியல்வாதி, ஆண்மையுள்ள அரசியல்வாதி. என் தங்கச்சி நின்று இருந்ததுன்னா அது வந்து ஜெயிச்சிருக்கும்னா நிற்க வச்சிருக்கிறது தானே.
ஏன் நிற்க வைக்கல? சரி, அவ்வளோ தைரியமாக சொல்கிறவங்க உங்கள் அம்மா ஏன் வந்து ராஜ்யசபாவில் மெம்பர் ஆனாங்க? ஏன் வந்து லோக்சபாவில் நின்று இருக்கலாமே? இல்லை, எதுக்காக சொல்கிறேன்னா, இது இந்த அரசியலில் வந்து இந்த பில்டப் கொடுக்கறதுங்கிறது சில சமயங்கள் அதிகமாக இருக்கும். இப்போ தமிழ்நாடு வந்து ஒரு ஃப்ளூயிட் ஸ்டேட்டில் இருக்குது. பாஜகலையும் இப்போது உட்பூசல், thanks to Tamilisai அக்கா வந்துடுச்சு. இப்போ tamilisai அக்காவை கொஞ்சம் அடக்கி வச்சுருக்கிறதுனால பாக்கி யாரும் வாயை திறக்காமல் இருப்பாங்கன்னு கொஞ்சம் எதிர்பார்க்கலாம். ஆமாம், அதிமுகவில் ஏற்கனவே இந்த உட்பூசல் கொஞ்சம் ஓடிக்கிட்டு இருக்குது. அது ஓபிஎஸ்னால ஒன்றும் இல்லை, ஓபிஎஸ் இனிமேல் ஒன்றும் இல்லை. பட்டு வேலுமணி இவங்கெல்லாம் ஒரு சட்டாக இருக்காங்க. edappadi ஒரு கால் வந்து bjp கூட்டணிக்கு வந்து அவர் ஒத்துக்கலைன்னு சொன்னால் வேலுமணி தலைமையிலோ செங்கோட்டையன் தலைமையிலோ அப்படின்னு ஏற்கனவே கூட பேசியிருக்கோம் நம்ம வந்து வர்றதுக்காக பாஜக முயற்சி செய்கிறது. பாஜக முயற்சி செய்வது நியாயமா இல்லையான்னா, அரசியல்னு வந்துட்டால் எல்லாமே நியாயம்தான், எல்லாமே அநியாயம்தான். ஸோ இப்போ வந்து தமிழ்நாடு இருக்கிறது ரொம்ப ஃப்ளூயிட் ஸ்டேட்டில் இருக்குது. இது போக போக இதோடைய ஷேப் என்னன்றது தெரியும். 2026க்கு முன்னால் 2025க்குள்ளே வந்து, ஏன்னா இப்போ ஒரு விஷயம் திமுகவுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் என்னன்னு சொன்னால், modi அரசு, modi தலைமையிலான பாஜக அரசு அடுத்த ஒரு வருஷத்துக்கு இந்த இடி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப பெருசாக வந்து ஒரு தாக்கம் இவர்களுக்கு இருக்காது. ஏன்னா இப்போ அவங்க இருக்கிறது வந்து கூட்டணி அரசு. இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே அவங்க என்ன பண்ணுவாங்க, நாயுடுவையும் சந்திரபாபு நாயுடையும் நிதிஷையும் முழுசாக நம்பி இல்லாமல் தாங்களே தங்கள் சொந்த காலில் நிற்பதற்கு என்னையெல்லாம் ஏற்பாடு செய்யணும். அதுக்குன்னே ஒருத்தர் இருக்கார், amit shah ன்னு ஒருத்தர். சொன்னால் அந்த கட்சியிலேருந்து இந்த கட்சியிலேருந்து கரெக்டாக கொத்து கொத்தாக தூக்கிட்டு வந்துடுவார் அவர். அதெல்லாம் வந்து செய்து ஒரு வருஷத்தில் வந்து அவர்கள் ஸ்திரப்படுத்தி கொள்வார்கள். அது வரைக்கும் இந்த uniform civil code, Waqf board, இது சில சட்டங்கள்லாம் இருக்குது. உண்மையிலேயே அந்த சட்டங்கள்லாம் நியாயமாக தவிர்க்கப்பட வேண்டியவை. நான் கூட ஒரு இதில் சொல்லுவேன், இப்போ வக்ஃப் போர்டில் வந்து ஒரு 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 ஏரியாவை வந்து வக்ஃப் போர்டுன்னு அறிவிச்சிட்டாங்கன்னா அதை வந்து யாராவது வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தா அவங்க கோர்ட்டுக்கு போக முடியாது. இது உங்களுக்கு தெரியுமா? இப்படி ஒரு சட்டம் இருக்குது தெரியுமா? 1954ல் வந்தது, அப்புறம் 1995ல் அது வந்தது, மறுபடியும் அது 2013ல் மன்மோகன் சிங் தலைமையில் அது புதுப்பிச்சாங்க. இப்போது விஷாலோட வீடு இருக்குது, அந்த தெருவை வந்து வக்ஃப் போர்டு வாரியம் வந்து இது எங்கள் தெரு அப்படின்னு அறிவித்தா போதும். இப்போ நீங்கள் அந்த வீட்டை உங்கள் பேரில் பட்டா இருக்குது, உங்கள் அப்பா வாங்கியிருக்காரு, உங்கள் தாத்தா வாங்கியிருக்காரு, இதை நீங்கள் விற்கணும் அப்படின்னு போனால் வக்ஃப் போர்டுடைய நோ அப்ஜெக்ஷன் இல்லாமல் இவர் சப்ரிஜிஸ்ட்ரார் வந்து பதிவு பண்ணக்கூடாது. சரி, நீங்கள் வந்து இது நியாயம் இல்லை, இது எங்கள் தாத்தா வாங்கின சொத்து, நான் கோர்ட்டுக்கு போகிறேன்னா அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னால், நீங்கள் இஸ்லாமியராக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அது வந்து வக்ஃப் போர்டுங்கிறது அந்த இஸ்லாமியர்களுடையது என்பதால் நீங்கள் நார்மல் சிவில் கோர்ட்டுக்கு போக முடியாது. எங்கே போகணும் நீங்கள்? வக்ஃப் போர்டுக்கு மேலே ஒரு அவங்க வந்து ஒரு அந்த அப்பலேட் கமிட்டி மாதிரி வச்சுருக்காங்க, ட்ரிபியூனல்னு சொல்லுவாங்க, தீர்ப்பாயம். அந்த தீர்ப்பாயத்துக்கு போகணும். எப்படி இருக்குன்னா, நான் உங்கள் சொத்தை எடுத்துருவேன், நீங்கள் வந்து அந்த சொத்தை வந்து வந்து சுந்தரராமன் சார் எடுத்துகிட்டு போயிட்டாருன்னு அது வந்து யார்கிட்டயாவது போய் புகார் கொடுக்கணுன்னா யார்கிட்ட கொடுக்கணும்? எங்கள் அப்பாட்ட கொடுக்கணும், இல்லை எங்கள் சித்தப்பாட்ட கொடுக்கணும்.
உங்ககிட்டயே
உதாரணமாக சொல்கிறேன். இப்படி இந்த மாதிரி சில, அதாவது நான் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானன்னு சொல்லலை, இந்த சரிசமானம் இல்லாத, இந்த பேலன்ஸ், இந்த செக்குலர் பேலன்ஸ் இல்லாத பல சட்டங்கள் இருக்குது.
செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் இல்லாமல்
இதில் பல வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து சம்மந்தப்பட்டிருக்கலாம், சிலது வந்து பொதுவானதாக இருக்கலாம், இந்துக்கள் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். எல்லாத்துலேயும் ஒரு நியாயம் வேணும். அது மாதிரி சட்டங்கள்லாம் தைரியமாக இப்போ காஷ்மீரில் வந்து 70 வருஷமாக வந்து இருந்த ஆர்டிகல் 370 வந்து முன்னால் இருந்த congress கவர்மெண்ட்டோ இல்லை மற்ற கவர்மெண்ட்டோ என்ன சொன்னாங்க, காஷ்மீரில் மட்டும் நம்ம கையை வச்சோம் இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் எல்லாம் நம்ம பேரில் பாஞ்சு நம்மளை டோட்டலாக தனிமைப்படுத்தி விடுவார்கள். என்னாச்சு? ஒன்றும் ஆகலையே. லால் சவுக்கில் வந்து இது பண்ணாங்க. இப்போ இன்றைக்கி காலையில் நியூஸ் பேப்பரில் பாருங்கள், தேசிய கொடி வந்து ரொம்ப வருஷம் கழித்து அங்கே பறக்குதுன்றது, காஷ்மீரில் எங்கும் பறக்குதுன்றது மட்டும் இல்லாமல் எல்லா பள்ளிகளிலும் ஜம்மு அண்ட் காஷ்மீர், ஜம்மு விட்டுருங்க, காஷ்மீர் பள்ளத்தாக்கில் எல்லா பள்ளிகளிலும் தினமும் காலை பள்ளி ஆரம்பிக்கும் பொழுது தேசிய கீதம் பாடப்பட வேண்டும் சொல்லி ஒத்துக்கிட்டு பாடுறாங்க. இதை நீங்கள் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால் வந்து இப்படி நடக்குமான்னு எதிர்பார்த்தீங்கன்னா, எதுக்கு அப்போ காஷ்மீருக்கு போகிறதே வந்து காஷ்மீருக்கு போனால் ஒன்றும் பத்திரமா திரும்பி வரணும்ல அப்படின்ற ஒரு பயம் இருந்தது. இதை தாண்டி இப்போ வந்து சிலது நடத்துக்க அந்த மாதிரி, ஆனால் சர்ச்சைக்குரிய விஷயம், ஏன்னா எதிர்ப்பு இருந்ததுனால இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய எதிர்ப்புக்குரிய விஷயங்கள் ஒரு வருடத்திற்கு இருக்காது. அவர்கள் தன்னைத்தானே ஸ்திரப்படுத்தி கொள்ளும் வரை கொஞ்சம் அடக்கி வாசிப்பாங்க. அது வரைக்கும் திமுகவுக்கு ஒரு மூச்சு விடக்கூடிய ஒரு இந்த ஊழல், இந்த சொத்து குவிப்பு வழக்குகள், இந்த மாதிரி இல்லை அடுத்தது யார் பேரில் ரெய்டு வரும், இடி ரெய்டு, நிறைய பேர் இன்னும் அமைச்சர் ரெய்டு வராமல் இருக்காங்க. 18 பேர் பேர்லேயும் போது தான் வழக்கு இருக்குது, பாக்கி பேர் பேரில் வழக்கு இல்லை. நான் வழக்கு வரணும்னு நான் சொல்லலை, அவங்களாம் தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லலை. யாராவது அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு பெரிய ஒரு தாக்கம் இருக்காது.
ஒரு ஹனிமூன் பீரியட் மாதிரி சொல்லலாம்.
இது ஒரு ஹனிமூன் பீரியடு மாதிரி இருக்கும். இந்த ஹனிமூன் பீரியடில் இதுதான் சொல்கிறேன், இந்த ஹனிமூன் பீரியடில் திமுக என்ன செய்யும் என்று எதிர்பார்க்கலாம். பாஜகவுடன் நெருங்குவதற்கு முயற்சி செய்யும். இது வந்து ரைட்டு தப்புன்னு நீங்கள் நானும் பேச, அரசியல் அப்படி தான். ஏன் 999லேருந்து 2004 வரைக்கும் பாஜக கூட்டணியோட ஆட்சியில் இல்லையா அவங்க? அப்போது பாஜக மதவாத கட்சி அல்ல அப்படின்னு கலைஞர் பேசலையா? RSS வந்து மிக ஒழுக்கமான ஒரு சமூக இயக்கம்னு இதே கலைஞர் பேசலையா? அதுக்கப்புறம் 2005க்கு அப்புறம் கூட்டணியை விட்டு வெளியில் வந்துட்டு மறுபடியும் வேறு மாதிரி மாற்றி பேசினார். பட் அப்போ பேசும்போது யாராவது போய் நீங்கள் வந்து நம்ம கேட்டோமா, நீங்கள் அந்த 5 வருஷத்தில் வேறு மாதிரி பேசுனீங்க, இப்போ வேறு மாதிரி பேசுனீங்கன்னு ஒரு மீட்டிங்கில் போய் யாராவது ஒருத்தர் இன்றைக்கி Annamalai யை வந்து ஆளுக்காள் ஒரு ஒரு இடத்துலையும் வந்து போய் கேள்வி கேட்குற மாதிரி அன்றைக்கி கலைஞரை யாராவது கேட்டிருக்க முடியுமா? கலைஞர் மட்டும் இல்லை, ஜெயலலிதாவை கேட்டிருக்க முடியுமா?
அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஆளுமைகளை கேட்டிருக்க முடியுமா? முடியாது. பல விஷயங்கள் வந்து ஒரு தடவை 1978ன்னு நினைக்கிறேன், அவர் எம்ஜிஆர் வந்து அப்போ இந்து முன்னணி, ஏதோ ஒரு இந்து முன்னணின்னு அது இருக்கக்கூடாது, அது வந்து ஒரு மத சார்பு உள்ளது, அதை கலைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சை வந்தது. அதை செய்த சிறுபான்மையினர் சில பேர், அரசியல் சக்திகள். அப்போ எம்ஜிஆர் என்ன கேட்டார், சட்டமன்றத்தில் பேசியிருக்கார், அது குறிப்பில் இருக்குது. அவர் என்ன கேட்டார்னா, முஸ்லீம் லீகுன்னு ஒரு கட்சி வச்சுக்கலாம் நம்ம நாட்டில், தேசிய முஸ்லீம் லீகு, தமிழ்நாடு முஸ்லீம் லீகுன்னு அங்கங்கே வச்சுருக்கலாம், ஏன் இந்து முன்னணின்னு வச்சா என்ன தப்புன்னு கேட்டார். நியாயமான கேள்வி, எல்லாருக்கும் எழக்கூடிய ஒரு கேள்வி. ஸோ எதுக்காக இதை அது குறிப்பிடுறேன்னால், இப்போ எம்ஜிஆர் மாதிரியோ கருணாநிதி மாதிரியோ இல்லை வந்து ஜெயலலிதா மாதிரியோ ஆளுமையில் இருக்கும் பொழுது அவர்களை எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு வந்து மீடியாவே பயந்தது. எவ்வளோ சர்வசக்தி கொண்ட மீடியாவும் வந்து பயந்தது. இப்போ அப்படி இல்லை, முன்னளவுக்கு இல்லை. அதனால் வந்து இப்போ அடுத்த ஒரு வருடம் வந்து திமுகவுக்கு வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஹனிமூன் பீரியடாக இருக்கும், ஒரு ரிலீஃப் இருக்கும். அங்கே மற்ற இடங்கள்லையும் பெரிய இந்த யூசிசி மாதிரி இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. 2025க்கு வராது, 2026க்கு அப்புறம் வரலாம். ஸோ 2026க்குள்ளே அரசியல் நிலைமைகள் மாறலாம். நீங்கள் கேட்பீங்க, திமுக பாஜகவை நிறுவனம் கூட்டணி வருமானு. கூட்டணி வரணும்னு அவசியம் இல்லை. சமயத்தில் இந்த மறைமுக புரிதல் கூட வந்து ஒரு மறைமுக கூட்டணி மாதிரி தான்,
இப்போ நவீன் பட்நாயக், ஜெகன்மோகன் ரெட்டி மாதிரி வச்சுக்கலாம் நம்ம.
அந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லை கோயம்புத்தூரில் இந்த தேர்தலில் வந்து திமுகவும் அதிமுகவும் ஒரு புரிதலில் இருந்தாங்களே, நீங்கள் அந்த பூத் வாரியாக எடுத்து பாருங்கள், சட்டமன்ற தொகுதி வாரியாக எடுத்து பாருங்கள். போன தடவை அதிமுக வாங்கின வாக்குகள்லாம் வந்து எங்கே போயிருக்கு? திமுகவுக்கு போயிருக்கு. பொதுவாக என்ன சொல்வார்கள், தமிழ்நாட்டில் திமுகவுக்குன்னு ஒரு கமிட்டட் ஓட்டர்ஸ், அதிமுகவுக்குன்னு கமிட்டட் ஓட்டர்ஸ்னு. அந்த ஃபார்முலா வந்து கோயம்புத்தூரில் மட்டும் பல பகுதிகளில் இருக்கலாம். முக்கியமாக கோயம்புத்தூரில் இந்த தடவை அந்த ஃபார்முலா கம்ப்ளீட்டாக மாறுபட்டிருக்கு. அப்போ என்ன, ஏற்கனவே வந்து நானே பேசியிருக்கேன், பல மீடியாக்களில் பேசியிருக்காங்க, திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இந்த தடவை பாஜகவை தோற்கடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு, குறிப்பாக Annamalai யை தோற்கடிக்க வேண்டும்ங்கிற ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மறைமுக கூட்டணி இல்லை புரிதல் இருக்குன்னு. வாக்கு வங்கி அந்த இதெல்லாம் எடுத்து பாருங்கள், தரவுகளை எடுத்து பாருங்கள், ஆதாரங்களை. 2019 எப்படி இருக்குது, 2024 எப்படி இருக்குன்னு. ஒரு ஒரு பூத்துலேயும் ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியிலையும் வந்து அதிமுக வாங்கின வாக்குகள்லாம் இந்த தடவை பார்த்தீங்கன்னா 50,000 வாக்கு அங்கே குறைஞ்சிருக்குன்னா, அதே கிட்டத்தட்ட 50,000 வாக்கு வந்து திமுகவுக்கு ஏறி இருக்குது. இது திமுகவுக்கு எதிரான வாக்குன்னா, நீங்கள் இன்றைக்கி வந்து ரெட்டை இலைன்னா கண்ணை மூடிக்கிட்டு ரெட்டை இலைக்கு எம்ஜிஆர் இருந்தாலும் சரி, edappadi இருந்தாலும் சரி, யார் இருந்தாலும், ஓபிஎஸ் நடுவில் இருந்தாலும் சரி, ஜெயலலிதா இருந்தபோது சரி, ரெட்டை இலைன்னா அதுக்குன்னு கமிட்டட். அதே மாதிரி உதயசூரியன்னா கமிட்டட். அவனை நீங்கள் என்ன தான் வந்து திமுக வந்து ஊழல் பண்ணிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்களான்னு சொன்னால் கூட அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் உதயசூரியன் தான். இது கமிட்டட் ஓட்டர்ஸ். இது வந்து அவன் அநேகமாக வாரிசு வம்சாவளியாக இருக்கும்.
எங்கள் அப்பா திமுக, எங்கள் தாத்தா திமுக, இப்படி இது வந்து ஒன்றும் தப்புன்னு இல்லை, இப்படி இருக்க ஒரு மரபு. அந்த மரபையெல்லாம் தாண்டி ஒரு ஃபார்முலாவெல்லாம் பீட் பண்ணி ஒரு கோயம்புத்தூரில் நடக்கலாம். தமிழ்நாட்டு அரசியலில் வந்து 2025லையோ 26லையோ வந்து வேறு சில மாற்றங்கள் வர்றதுன்னா வரலாம். நான் கூட்டணி வந்துரும்னு நினைக்கல திமுகவுக்கும் பாஜகவுக்கும். இதே மாதிரி ஒரு கால் அதிமுக இப்போ edappadi இப்போவும் சொல்லிட்டு இருக்காரு, 2026 வந்து பாஜகவோட கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஒன்று, edappadi இல்லாத அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி வரலாம். இல்லை annamalai இல்லாத பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் கூட்டணி வரலாம். நான் எல்லா விதமான பாசிபிலிட்டிஸும் சொல்கிறேன். ஸோ இது எப்படி வேணாலும் வரலாம். இதெல்லாம் தாண்டி இதே மாதிரி பழையபடி மூணு விதமாக நின்னா அப்போ திமுகவுக்கு தான் அட்வான்டேஜ். அதை நம்பி தான் ஒரு கால் முதல்வர் ஸ்டாலின் 200ன்னு சொல்கிறாரோ என்னமோ, இவங்க எப்படியும் ஒன்றா சேர மாட்டாங்க, இதே மாதிரி வாக்குகள் பிளவுபடும், அப்போ 200 ஈஸியாக வாங்கலாம், இருக்கலாம். அதுவும் ஒரு அரசியல் தான். போக போக பார்ப்போம் என்ன நடக்கிறதுன்றது.
நிச்சயமா சார், தொடர்ந்து பேசுவோம். Channel 5 Tamil நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி விஷால்.